பிறந்த நாள் நூற்றாண்டு நிறைவு நாள். சமூக நீதிக்காகவும் சமத்துவத்திற்காகவும் தம் வாழ்நாள் முழுவதும் போராடிய மகத்தான போராளியின் பிறந்த நாளில் சமத்துவத்தை காப்பதற்கு அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்து களமாடுவோம் என்று இந்த நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அறைகூவல் விடுக்கிறது. அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாளை ஜூன் 4 தேர்தல் முடிவுகள் வெளியாக இருக்கின்றன. இந்தியா முழுவதும் வாக்கு எண்ணிக்கைகள் நடைபெறவுள்ள சூழலில் இந்தியா கூட்டணி மக்களிடையே பெரும் நம்பிக்கையை பெற்றுள்ளது. அதை உறுதிப்படுத்துகிற ஒரு நாளாக, மக்களின் தீர்ப்பை வெளிப்படுத்துகிற ஒரு நாளாக, ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்குரிய ஒரு நாளாக ஜூன் 4 அமைய இருக்கிறது. 10 ஆண்டு கால இருண்ட ஆட்சி விலகப் போகிறது. முத்தமிழறிஞர் கலைஞரின் அரசியல் வாரிசாக தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் எடுத்த முன்முயற்சியின் விளைவாக இந்தியா என்கிற கூட்டணி உருவானது. அந்த கூட்டணி புதுதில்லியிலே ஆட்சி அமைக்கும். மோடி ஆட்சி தூக்கி எறியப்படும். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான கருத்துக்களாக பரப்பப்படுகின்றன. அவை அனைத்தும் பொய் என்பதை நாளைய முடிவுகள் உறுதிப்படுத்தும் என்று நம்புகிறேன்.
இந்த கருத்து கணிப்புகள் முழுவதுமே வெளியிட்ட அத்தனை நிறுவனங்களுமே பாஜக கூட்டணி தான் வெற்றி பெறுங்கிறது, அதுவும் அறுதி பெரும்பான்மையில வெற்றி பெறதா சொல்லியிருக்காங்க. இந்தியா கூட்டணி நாடு முழுவதும் மாநில கட்சிகள், எதிர்நிலையில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒன்றிணைந்தும் இந்த வெற்றி சாத்தியப்படலைங்கிறதா அவங்க சொல்ற கருத்து கணிப்புல இருக்கு. நீங்க களமாற்றுறீங்க.
கருத்து கணிப்புகள் வந்து நிறைய குளறுபடிகள் இருக்கின்றன. அவர்கள் சொல்லியிருக்கிற கருத்து ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கைகளுமே முரண்படுகின்றன. அந்த டோட்டலே டேலி ஆகல. அதிலிருந்தே அவர்கள் அவசர கதியில் அதை வெளியிட்டிருக்கிறார்கள். வேண்டுமென்றே பிஜேபிக்கு ஆதரவாக வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்களின் விருப்பத்தை செய்தியாக்கியிருக்கிறார்கள் என்பது வெளிப்படுகிறது. அது இந்தியா கூட்டணியின் வெற்றியை எந்த வகையிலும் பாதிக்காது. ஏற்கனவே எழுதப்பட்ட தீர்ப்பு, அதாவது வாக்குப்பதிவு என்பது. எனவே இந்த தேர்தல் கருத்து கணிப்புகள் எந்த வகையிலும் அந்த தீர்ப்பை மாற்ற முடியாது.
இந்தி கூட்டணி எத்தனை தொகுதிகள் தமிழ்நாடு முழுக்க.
திகழ்ந்த பாபா குருநானக்
எத்தனை கூட்டணிகள் என்று தமிழ்நாடு முழுக்க 100க்கு 100 வெற்றி பெறுகிறோம்.
சார், இந்தியா முழுக்க சார்.
ஷாபதி
இந்தியா முழுக்க எத்தனை எண்ணிக்கை என்னால் கணித்து சொல்ல முடியாது. ஆனால் ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு இந்தியா கூட்டணி மக்களிடத்தில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது, ஆதரவை பெற்றிருக்கிறது.
ஆன்மீகவாதிகளுடைய அரசர், இந்து கா குரு,
தமிழ்நாட்டுல பாஜக இந்த முறை 2-3 சீட் வரைக்கும் வெற்றி பெறுகிற வாய்ப்பு இருக்குங்கிறத,
இந்துக்களுடைய குருஜி,
எங்க
முஸ்லிம்களுக்கெல்லாம் ஆன்மீக வழிகாட்டி
2-3 தொகுதி வரைக்கும் வெற்றி பெறுகிற வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியும், அதிமுக தமிழ்நாட்டுல அதிமுக ஒரு
தமிழ்நாட்டிலையா?
என்று அடைமொழி கொடுக்கக்கூடிய
இடங்களுக்கு வெற்றி பெறாதுங்கிற மாதிரி இந்த கருத்து கணிப்புல வெளியிட்டு இருக்காங்க. இந்த கருத்து கணிப்பு எப்படி பாக்குறீங்க?
ஒரு அற்புதமான பெயர்தான்
தமிழ்நாட்டு அளவிலான கருத்து கணிப்பு.
பாரதிய ஜனதா ஒரு இடத்தில் கூட தமிழ்நாட்டில் வெற்றி பெற வாய்ப்பே இல்லை.
குருநானக்.
இது 100 விழுக்காடு உண்மை.
அவருடைய பெயரால்
ஒரு இடத்தில் கூட அவர்களால் வெற்றி பெற முடியாது.
இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த அற்புதமான கல்லூரியை
அதே நேரத்தில் அதிமுகவுக்கு வெற்றிக்கான வாய்ப்பு இல்லைன்ற கருத்து கணிப்பு சொல்லியிருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அது திமுக கூட்டணி வெற்றி பெறும்.
கலைஞருக்கு நூற்றாண்டு விழா ஏற்பாடு செய்த
அதனால அதிமுக கூட்டணி வெற்றி பெறாது. 40க்கு 40 திமுக கூட்டணி வெற்றி பெற போகிறோம். அதனால அதிமுக கூட்டணி அதிமுகவும் வெற்றி பெற வாய்ப்பு இல்லை.
மாசு அவர்களை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம் என்ன என்றால்,
நம்ம தெரியும்.